சமய தீக்கை, சூக்கும பஞ்சாட்சரத்துக்கு விசேட தீக்கை. இந்த மூணும் இதுல இந்த நிலைக்கு என்னதுங்க? நிர்வாண தீக்கை. இதற்கு நிர்வாண தீக்கை. இதற்கு மேல இருக்கிற ரெண்டுக்கும் தீக்கை கிடையாது. இந்த ரெண்டுக்கும் தீக்கை கிடையாது. இது அனுபவத்தில் நிகழ்வது, இதற்கு தீக்கை கிடையாது. ஆஹா, கிடையாது. ஆச்சாரியமும் நிர்வாணமும் ஒண்ணுதான். ஆச்சாரியத்துக்கு நிர்வாணத்துக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா, தனக்கு மட்டும் செய்கிற அதிகாரம் நிர்வாண தீக்கை, பிறருக்கு செய்கிற அதிகாரம் ஆச்சாரியம். மற்றபடி ரெண்டுக்கும் வேறுபாடு கிடையாது. புரியுதா புரியலையா? நிர்வாண தீக்கை வாங்கினவங்க திருவடி அடைவதற்கு தடை இல்லை. ஆனா அவர்கள் என்ன செய்ய முடியாது? பிறருக்கு உபதேசம் செய்ய முடியாது. ஆச்சாரியம் வாங்கினவங்க பிறருக்கு உபதேசம் செய்யலாம். அதுதான் வேறுபாடே ஒழிய திருவடி அடைவதற்கு தடை கிடையாது. அவர் தன்னளவில் வழிபாடு செஞ்சு திருவடிக்கு போயிடலாம். அப்போ உபதேசம் மூணு தான். ஆச்சாரியம் என்பது நாலாவது நிலை. அது யாருக்கு? பிறருக்காக கொடுக்கப்படுது. அவர் பிறருக்கு சொல்ற அந்த தகுதியை கொடுப்பது தானே ஒழிய இந்த இடம் அது கிடையாது. சரிங்களா? சரி. எனவே அந்த வகையில இது சமயம், விசேடம், நிர்வாணம் என்று சொல்லப்படுவது. இந்த ரெண்டும் அனுபவத்தில் நிகழ்வது. எதுங்கய்யா? ஆமா, இதுதான் ஆச்சாரியத்துக்கு இதுதான் மந்திரம். இந்த மந்திரம் உபதேசம் கிடையாது. இந்த ரெண்டும் உபதேசத்துல வராது, அது அனுபவத்துல தான் பெற வேண்டியது. சரிங்களா? எனவே இது மூன்றாவது நிலை. இந்த மூன்றாவது நிலை தான் இந்த பாட்டுல சொல்றார். தொண்ணூத்தி ரெண்டு. ஆசுரு திரோதம் மேவாது அகலுமா. ஆசு உரு, ஆசை உருவாக கொண்டிருக்கிற ஆணவ மலம். ஆசு உரு என்பது ஆணவ மலம், குற்றத்தை வடிவமாக கொண்டிருக்கிற ஆணவ மலமும் திரோதானமும் திரோதானமும் மேவாது அகலுமா. மேவாது அகலுமா. இதுவரைக்கும் அது மேவி நின்றது. மேவினா என்ன செஞ்சதுங்க? உயிர் அறிவை அடக்கி நின்றது. அந்த அடக்கி நிற்கின்ற நகரமும் மகரமும் மேவாது, அதை அடக்காம என்ன செய்ய? அகலுமா, அகன்று. நாமா நீங்கி, நாமா நீங்கி. இது வரைக்கும் இந்த நாமா ரெண்டுலயும் இருக்கு. இங்கேயும் நாமா இருக்கு, இங்கேயும் நாமா இருக்கு. இதுல முன்னாடி நின்னுச்சு, இங்க பின்னாடி வந்துச்சு. இங்க என்ன கிடையாது? நாமா கிடையாது. நாமா கிடையாது. நாமா நீங்குச்சுன்னா என்ன அர்த்தம்? அறிவுல நீங்கிறதுன்னு பேரு. ஆசை உருவாக கொண்டிருக்கின்ற நகரமும் மகரமும் திரோதானமும் மேவாது அகலுமா. மேவாது அகல, மேவாது அகல என்னாகும்? சீவா முன்னாக ஓசைகொள். சீயையும் வாவையும் முன்னாக கொண்டு ஓதுவாயாக.
அஞ்சு எழுத்து உபதேசம் சொல்றாரு. சீயையும் வாயையும் முன்னாக கொண்டு உரைப்பாயாக, ஓசை கொள், ஓசை கொள்னு உரைப்பாயாக. நாமா நீங்கி சீயையும் வாயையும் முன்னாக நின்று ஓசைகொள். சிவைய, சிவைய. சரிங்களா? சிவைய சிவன்னு சொல்லலாம், சிவையனும் சொல்லலாம். எனவே முன்னாக ஓசைகொள். நம்மேல் ஒளித்து, நம்மேல் ஒளித்து அருள் ஓங்கும். நம்மேல் ஒளித்துன்னு இருக்க இல்லையா, அத அந்த ஒற்றை எடுத்துருங்க. நா மா, நா மா ஒளித்து, நா மா ஒளித்து. நகரமாகிய திரோதான சக்தி இதுகாரும் உனக்கு என்ன செஞ்சிட்டு இருந்தது தெரியுமா? என்ன செஞ்சிட்டு இருந்தது? ஆணவ வளத்தின் வலிமையை கெடுத்து கொண்டிருந்தது. இதுவரைக்கும் நகரம் திரோதான சக்தியா இருந்ததா இல்லையா? நகரம் திரோதான சக்தி தானே. அது இது வரைக்கும் என்ன செஞ்சிட்டு இருந்தது தெரியுமா? என்ன செஞ்சிட்டு இருந்தது? ஆணவ மலத்தை கெடுத்துக்கிட்டு இருந்தது. உனக்கு அது பார்த்தா ஏதோ அது ஒரு மலமா வச்சு எண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அஞ்சு மலத்துல திரோதானம் ஒரு மலம்னு சொன்னீங்க. உண்மையில அது என்ன கிடையாது? மலம் கிடையாது, மலம் கிடையாது. அது என்ன செஞ்சுட்டு இருந்தது? ஆணவ மலத்தை கெடுக்கிறதுக்காகத்தான் உலகத்தை காமிச்சுக்கிட்டு இருந்தது, உலகத்தை காட்டி கொண்டு இருந்தது. ஆணவ மலம் கெட்டுச்சுன்னா, ஆணவ மலம் கெட்டுச்சுன்னா இந்த திரோதான சக்தி என்னவா நிற்கும்? அருளா நிற்கும். அருள் தான் இது வரைக்கும் உனக்கு திரோதானமா நின்றுட்டு இருந்தது. ஆஹ் உலகத்தை ஊட்டி கொண்டு இருந்தது. காரணம் என்னது? அறிவுல ஆணவ மலம் அறியாம இருப்பதினால உனக்கு இப்ப அருளை சிவத்தை காட்டினா தெரியாது. சிவத்தை காட்டினா தெரியாதுங்கிறதுனால என்ன காட்டிட்டு இருந்தது? உலகத்தை காட்டிக்கிட்டு இருந்தது. உலகத்தை காட்டும் போது அந்த சக்திக்கு என்ன பேரு? திரோதான சக்தின்னு பேரு. இப்போ ஆணவ மலம் கெட்டுச்சா இல்லையா? கெட்டுச்சுன்னா இந்த சக்திக்கு பேர் மாறிடும். என்னன்னு பேர் ஆயிடும்? அருள், திருவருள்னு ஆயிடும். அதான் இங்க சொல்றாரு. நான் மாவை என்ன செய்யுதுங்க? நான் மாவை மேல் ஒழித்து, இம்முங்கிறத மாவா வச்சுக்கங்க. நான் மாவை, நான் மாவை மேல் ஒழித்து. இது ரொம்ப முக்கியமான பாட்டு. அந்த சொல்ல நீங்க அப்படியே பிரிச்சு பிரிச்சு எழுதி பழகணும். நான் மாவை, மா நம்மேல்னு இருக்கும், நம்மேல் இருக்கா இல்லையா? நான் தனியா, மாவை நகரமாகிய திரோதான சக்தி மகரமாகிய ஆணவ மலத்தை மேல் எழாது ஒழித்து, மேல் எழாது ஒழித்து அருள் ஓங்கும். என்னங்கய்யா?
செய்யில் அப்படி வரும். பொருள் செய்யும் போது அப்படி செய்யக்கூடாது, நமன்னு வராது. அதனால் நம்மொழித்துன்னு இருக்கும். அதான் பொருள் எப்படி செய்யணும்? நகாரம் மகாரத்தை மேல் எழாது ஒழித்து அருளாக ஓங்கி நிற்கும். இது வரைக்கும் நாவா நின்னுச்சு, இப்ப என்னவா நிக்குது? அருளாக நிற்கும், ஓங்கி நிற்கும். எப்படி நிற்கும்? ஓங்கி நிற்கும். இப்ப இது வரைக்கும் அருள் கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, ஏன்னா நம்ம பார்க்கல, அருளையே திரும்பி பார்க்கல. இப்ப பார்த்த அருள் எப்படி நிற்கிறது? விஸ்வரூப தரிசனத்துல நிக்குது. சாமி இத்தனை நாள் எங்கூடையா இருந்தீங்க, நான் உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னு எப்ப பார்க்கறோம்? இவன் கெட்டாதான், ஒருத்தன் கூடவே இருந்து நம்மளை கெடுத்துக்கிட்டு இருக்கிறான். யாரு? ஆணவ மலம். அது கெடுக்கிற போதுதான் இங்க பார்த்துட்டு இருந்து இப்படி திரும்பி பார்த்தா பெருமான் எப்படி நிற்கிறாரு? இத்தனை காலம் உன் கூட இருந்தையா, இப்பதான் என்னை திரும்பி நீ பார்த்துருக்கிற அப்படின்னு எப்படி இருக்குங்க? அருள் ஓங்கி நிற்கும், அருள் ஓங்கி நிற்கும். அதான் இந்த அஞ்செழுத்து. நாமா நீங்கி, நாமா நீங்கி, நாமா நீங்கிறது என்னது? நா மாவை நீக்கி, நா மாவை நீக்கி நகரம் என்னவா நிற்கும்? வகரமா நிற்கும். நகரம் வகரமா நிற்கும். எனவே அது மேல் ஒழித்து அருள் ஓங்கும், மீள வா சீயை அருளும். ஆமாங்க, பாட்டே மூணாம் நிலைக்கு தான் இது. ஆமா இருக்கும். இருக்கா இல்லையா? உபதேசத்திலே இருக்கா இல்லையா? நாமா இருக்கா இல்லையா? உபதேசத்துல இருந்து இல்லை, இங்க இருந்தாதான் அங்க நடக்கும். சரியா? நாமாங்கிறது எங்க நீங்குது? மூணுல தான் நீங்குது. சொல்லுலையும் நீங்கணும், அறிவிலையும் நீங்கணும். முதல்ல சொல்லுல நீங்கணும், அப்புறம் தான் அறிவுல நீங்கும். சரியா? அதை ஏன் முன்னாடியே கொடுக்கக்கூடாதான்னு கேட்கக்கூடாது. தகுதி இருந்தால் சாமி கொடுத்துருவார். சரியா? எனவே அது என்னதுங்க? அது மீள வா சீயை அருளும். இது முடிந்த நிலையில இது உபதேசம் முடிஞ்சிருச்சு. இதற்கப்புறம் என்ன செய்யும்? இந்த யகரம், யகரமாகிய இந்த உயிர் என்ன செய்யும்? வகரத்தை பற்றி, வகரத்தை பற்றி இங்க என்ன ஆகும்? யா வந்து இதுல ஒடுங்கிரும். அது என்னது? இது எட்டாம் நூற்பா, இது எட்டாம் நூற்பா, இது ஒன்பதாவது நூற்பா, இது எட்டு ஒன்பது, மன்னிக்கணும், இது எட்டு ஒன்பது, இது பத்து, இது பதினொன்னு. சிவஞான போதத்துல சிவஞான போதத்துல உபதேசம் எட்டு, உபதேசம் எட்டு, சாதனை ஒன்பது, சாதனை ஒன்பது. எட்டுல சிவைய அப்படிங்கிற உபதேசம் குருநாதராக இறைவனை எழுந்தருளி செய்வார். செஞ்ச ஆன்மா அந்த உபதேசத்தை பெற்று என்ன செய்யும்? ஞான சாதனை பண்ணும். ஞான சாதனை பண்ணும்போது அதுக்கு என்ன நிகழும்? திருபுடி ஞானம் நிகழும். உயிர் தெரியும், சிவன் தெரியும், அருள் தெரியும். மூணு தெரியுதா இல்லையா? இதுக்கு என்னது? இது தெளிவு காட்சி கிடையாது. இது என்னது? திரிபு காட்சி தான். எட்டு ஒன்பது திரிபு காட்சி தான். பத்துல என்ன செய்யும்? ஏகனாகி இறைபணி நிற்க. ஆன்மாவுக்கு அறிவு, இச்சை, செயல். அறிவு, இச்சை, செயல். இந்த அறிவு இச்சை செயல்கள் எல்லாம் என்னுடையதல்ல, என்னுடையதே அல்ல, இறைவனதே என்று நிற்குதா இல்லையா? அதான் ஏகனாகி நிற்றல், இறைவனை நிற்றல். அப்ப தனக்குன்னு ஒரு பொருளே இல்லை, தனக்கென்று ஒரு முதன்மை இல்லைன்னு பெரும் இந்த எது செய்யும்? எகரமாகி உயிர் வகரத்துல போய் ஒடுங்கும். இப்ப யா தெரியாது, நாம நீங்கிருச்சு, யா என்ன செஞ்சிருச்சு? திருவருள்ல அடங்கிருச்சு. திருவருள்ல அடங்கிருச்சு. இப்ப செய்யறதெல்லாம் எது செய்யுது? எது செய்யுது? திருவருள் செய்கிறது. திருவருள் செய்கிறது. இப்ப மட்டும் நாமளா செய்யறோம். இப்ப யார் செய்யறா? இப்ப யார் செய்யறா? இப்பவும் திருவருள் தானே செய்யுது. அப்ப நாம இந்த இடத்துல நிக்கிறோமா? ஏன் நாம தான் சொல்ல மாட்டேங்கிறோமே. நாம தான் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். திருவருள் செய்தது என்று நம்மளால சொல்லக்கூட முடியல. சொல்ல முடியுதா? எங்க முடியுது? ஒன்றும் முடியல. நான் செஞ்சேன்னு சொன்னாதான் நல்ல ஒரு சொன்ன மாதிரி ஒரு திருப்தி இல்லையா? சாப்பிட்டுட்டு ஒரு வெத்தலை பாக்கு போட்டாதாயா சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி அப்படின்னு சொல்ற மாதிரி நான் செஞ்சேன்னு சொன்னாதான் நல்லா இருக்கு. அப்படிதானே இருக்கு. நாமல்ல இந்திரியம் நம் வழியும் அல்ல வழியும் நாம் அல்லன்னு பத்தாம் நூற்பால சொல்றாரு. எனவே எல்லாம் திருவருளே செய்கிறது அப்படின்னு நிற்கணும். அது சீவன் முத்தர்கள் தான் நிற்பாங்க. நமக்கு என்னதான் பேசினாலும் வராது. வரணும் என்பது எவ்வளவு உண்மையோ அதே அளவுக்கு உண்மை வரலைங்கிறது. புரியுதா? ரெண்டையும் நம்ம ஏத்துக்கு தான் வேணும். வரணுங்கிறது எவ்வளவு உண்மையோ அதே அளவுக்கு வர வேண்டியது என்பதும் உண்மை. சரி, எனவே எகரமாகிய உயிர் என்ன செய்யும்? வகரத்துல அடங்கிரும். இப்ப ரெண்டே ரெண்டு தான் தெரியும். எது தெரியும்? சிவம் தெரியும், அருள் தெரியும், உயிர் தெரியாது. உயிர் தெரியாது. நாமா நீங்கிருச்சு.
நாமா நீங்கிருச்சு. மூணே பொருள் தான். அதுல யகரமாகி உயிர் எதுல அடங்குறது? அருள்ல அடங்குது. அப்ப சிவ என்று நிற்கும். இது பத்தாவது நூற்பா. சிவஞான போதத்துல பத்தாவது நூற்பா. நூற்பானா நூற்பா இல்ல, அங்க அந்த நிலையில ஆன்மா நிக்கிற இடம். ஒவ்வொரு நூற்பான்னு சொன்னா நூற்பா கிடையாது. உடனே அவனே தானே ஆகி என்னெறி ஏகனாகி இறைவனி நிற்க படிச்சு பிரயோஜனம் கிடையாது இல்லையா? என்ன செய்யணும்? அந்த நிலையில நிக்கணும். நிக்கிறது தான் அந்த நூற்பா. நான் எட்டாம் நூற்பா அப்படின்னு சொன்னா எட்டாம் நூற்பா படிச்சுட்டா நம்ம எட்டாம் நூற்பா ஆயிட்டோன்னு அர்த்தம் இல்லை. இது அந்த இடத்துல நம்ம அறிவு நிக்கணும். அறிவு ஒன்பதுன்னு சொன்னா அந்த இடத்துல நாம அறிவுல நிக்கணும். அது அறிவுல நிக்கணும், உபதேசத்துல இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய பூசை அந்த பூசையாக இருக்கணும். இருந்தாதான் அந்த இடம் நமக்கு. இல்லைன்னா ஒண்ணுல இருந்து ஏழுக்குள்ள எங்கேயோ நிக்கிறோன்னு அர்த்தம். அதான் வாசனைன்னு சொன்னோமா இல்லையா? அது வாசனை தான். இந்த வாசனை கெடுவதற்கு தான் ஏகனாகி இறைவனி நிற்கிறது. மலம் எட்டுலயே நீங்கிருச்சு, ஆனா வாசனை பத்து வரைக்கும் வருது. வாசனை நீங்கிறதுக்கு தான் ஏகனாகி இறைவனி நிற்கன்னு சொல்றது. ஏகனாகி இறைவனி நின்றோம்னா என்ன ஆகும்? வாசனையும் கெடும், வாசனையும் கெடும். எனவே இது சிவ என்று நிற்கும், சிவ என்று நிற்கும். அதான் பாருங்க, மீளா, மீளன்னு இருக்கா இல்லையா? மீளா வா, உயிர் விட்டு நீங்கவே முடியாத திருவருள் என்ன செய்யும்? சீயை அருளும், சீயை அருளும். இப்படி நிற்கிற ஆன்மாவுக்கு இந்த திருவருள் மேலும் ஒரு உபகாரம் செய்யுது. என்ன அருள் செய்யுதுங்க? கொண்டு போய் சீலை கொண்டு போய் நிறுத்திடும். நீங்க நம்ம வேலை என்னது? நம்ம வேலை என்னது? வாவை பிடிக்கிறது தான். அருளை பிடிச்சிக்கிட்டோம்னா அருள் என்ன செய்யும்? கொண்டு போய் சிவத்துல கொண்டு போய் விட்டுரும். சிவத்தை போய் நம்மளால பிடிக்க முடியாது. ஒருபோது சிவத்தை நம்மால பிடிக்க முடியாது. சிவத்தை பிடிக்கிறதுக்கு ஒரே வழி என்னது? திருவருளை பிடிச்சிக்கணும். திருவருளை பிடிச்சோம்னா திருவருள் என்ன செய்யும்? கொண்டு போய் இங்க பிடிச்சா அங்கதான் போய் நிற்கும். அது அங்கதான் போய் நிற்கும். அதான் இங்க சொல்றாரு என்னதுங்க? அங்கு மீளாவா, மீளாவான உயிரை விட்டு என்றும் நீங்காது கருணையை செய்து கொண்டிருக்கின்ற வகரமாகிய திருவருள், வகரமாகிய திருவருள் சீயை அருளும், சிவத்தை கொடுக்கும். இது மூணாவது, இந்த கடைசி நிலை, சிவத்தை கொடுக்கும். எனவே என்னாகும்? அங்கு மாயா, மாயா, மா என்பது இந்த இடத்துல பெருமை பொருந்திய மா. இப்ப மாண்பு மிகு சொல்றோமா இல்லைங்களா? மாண்பு மிகு அப்படின்னா பெருமை பொருந்திய. யா உயிர், உயிருக்கு இப்போ ஒரு பெரிய பெருமை வந்துருச்சு. என்ன பெருமை?
சிவத்தை போய் பிடிச்சதுக்கு மேல என்ன வேணும்? பிறப்பின் நோக்கம் நிறைவு பெற்றது. அதனால இதற்கு ஒரு பெரிய அடை போறார். மாண்புமிகு உயிர், பெருமை பொருந்திய உயிர், மாயா மாயா மற்றது பற்றா. சிவத்தை போய் பார்த்து தரிசனம் பண்ணிருச்சுன்னா உலகத்தை திரும்பி பார்க்கவே பார்க்காது. அருள் ஓங்கும் மாயா மற்றது பற்றா. அருளை பார்க்குமான்னு கேட்குறீங்களா? ஆமா, அது அருள் எப்ப பார்க்குன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு சொல்றோமா இல்லைங்களா, மேக்சிமம் மினிமம். மேக்சிமம் சீவன் முத்தர்கள் நின்னா எங்க நிற்பாங்க? சிவத்தோட நிற்பாங்க. லீஸ்ட் கீழே இறங்கிட்டா அருளை பார்ப்பாங்க. அவங்க லிமிட்டே அவ்வளோதான். மேக்சிமம் பார்த்தா சிவத்தை பார்ப்பாங்க, கீழே இறங்குனா அருளை பார்ப்பாங்க. அதுக்கு கீழே இறங்கவே மாட்டாங்க. நமக்கு மேக்சிமமே என்னது? அருள் தான். மேக்சிமமே நமக்கு அருள் தான். மினிமம் எது? உலகம். பார்த்தா அங்கே பார்ப்போம், விட்டுட்டா நேராக துபிடின்னு வந்து கீழே விழுந்துருவோம். புரியுதா இல்லைங்களா? அதுதான் நமக்கும் அவங்களுக்கு உள்ள வேறுபாடு. அப்போ அதிகபட்சமாக சிவத்தையும் குறைஞ்சபட்சமாக திருவருளையும் பார்ப்பாங்க. துரியாதீத அனுபவம், துரிய அனுபவம், இந்த ரெண்டுக்கு கீழே அவங்க பெரும்பாலும் வரவே மாட்டாங்க. யாரு? சீவன் முத்தர்கள் வரமாட்டாங்க. எனவே மாயா மற்றது பற்றா உற்று அங்கு என்னாகும்? ஈசனில் ஏகமாகும். ஈசனிடத்து எப்படி நிற்கும்? ஒன்றா நிற்கும். சிவம் மட்டும் இருக்கும், தன்னை ஒரு பொருளாக காட்டாது, மறைந்து நிற்கும். சிவம் ஒன்றே காட்சி பொருளாக இருக்கும். சிவம் ஒன்றே காட்சி பொருளாக இருக்கும். இப்போ இது இதுதான் முத்தி நிலை. இது முத்தி நிலை. இது பதினோராம் நூற்பா, இது பதினொன்று பத்து, இது எட்டு ஒன்பது. இங்க இங்க ஒரு ஆனந்தம் இருக்கிறது. இது சீவானந்தம், இது அருளானந்தம், இது சிவானந்தம்னு பேர். இங்க சிவ உயிரை கண்டபோது இதுக்கு ஒரு ஆனந்தம் நிகழும், அதுக்கு சீவானந்தம். சீவனை கண்டதினாலே பெறுகிற ஆனந்தம் எட்டுல நடக்கிறது. ஒன்பதுலையும் எட்டு ஒன்பதுல பத்துல அருளை தரிசிப்பதனால ஒரு ஆனந்தம் பிறக்கும், அதற்கு அருளானந்தம்னு பேரு. சரிங்களா? சிவத்தை தரிசிப்பதினாலே பெறுவது சிவானந்தம்னு பேரு. இந்த மூணுல உயர்ந்த ஆனந்தம் சிவானந்தம் தான். சிவானந்தம் நிலை பெற்றது அல்ல, அருளானந்தம் முடிவானது அல்ல. முடிவானது எது? இதுதான் பரமுத்தி, சீவன் முத்தி. உடம்பை விட்டுட்டா பரமுத்தி, உடம்போடு இருந்தா சீவன் முத்தி. சரிங்களா? இந்த மூணே பாட்டு தான் மொத்த சித்தாந்தத்தையும் இதுல வச்சிருக்கிறார். மீதியை நம்ம மதியம் அமர்வு பார்ப்போம். பிரிச்சுட்டு ஐயா வராது வராது.
இல்லை, ஆமா, இது பாட்டில் இங்கே தான். அதான் ஒன்றுக்கு ஒன்று. இப்போ நீங்கள் இதுலேருந்து சித்தியாருக்கு போனீங்கன்னா இன்னும் விரிவாக இருக்கும். அடுத்தடுத்த நூல் உயர்வான நூல். அதுதான்.
சிவத்தோட இரண்டரை கலந்த நாள் இன்றைக்கி குரு பூஜை நம்ம திருவாரூர் ஆதீனத்தில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். நம்ம ஏற்கனவே ஆசி காலையில் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆ சொல்லிட்டீங்களா? ஏன்னா இந்த சித்தாந்தம் நம்ம ஒவ்வொரு நம்ம இல்லம் தேடி கல்வி மாதிரி நம்ம சைவ சித்தாந்தம் சைவ திருமுறையும் நமக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த பாடம் கேட்க வேண்டும், எல்லாரும் எளிய மக்களும் கேட்க வேண்டும் அப்படின்றனால அவருடைய அருளாட்சி காலத்தில் தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இந்த சைவ சித்தாந்த வகுப்பு சைவ திருமுறையும் ஆரம்பித்து ஒவ்வொரு ஊர்லேயும் வகுப்பு நடத்துறதுக்கு நம்ம இருபதா இருபத்தி மூணாவது பட்டம் சீர்வளர் சீர் சிவபிரகாச தேசிக பரமாச்சாரியர் அவர்கள் தான் இந்த வந்து நமக்கு கருணை கொண்டு இந்த நமக்கு வழங்கினார்கள். அவருடைய திருவடிகளை மீள நினைந்து நன்றி பாராட்டி அவர் இந்த நேரத்தில் நம்ம வணங்கி மகிழ்கின்றோம். இந்த டிசம்பர் மாதம் நமக்கு நிறைவு விழா. அது இன்னைக்கு இல்லை, வர ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை நிறைவு விழா. எல்லாருமே வந்துருங்க அன்றைக்கி ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை. முதல்ல ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது எவ்வளோ கூட்டம் இருந்ததோ அவ்வளோ கூட்டம் அன்றைக்கி இருக்கணும். அப்படி தானே? எப்பயும் அப்படி தான் நடக்குது. அதனால் ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை நிறைவு விழா. இன்றைக்கி சிவபிரகாசம் சரியாக ஆகிடும்னு நினைக்கிறேன். மீதி பாடல்கள் முடிஞ்சிடும். மீதி அந்த அரை நாள் வந்து இந்த விடுபட்ட பாடங்கள்லாம் அப்படியே ஒரு தொட்டு பாத்திர வேண்டியது தான், தொட்டு தான் பார்க்க முடியும். அதனால் அந்த அரை நாள் நம்ம வச்சுட்டு மீதி அரை நாள் வந்து நிறைவு விழா வச்சிடலாம். இந்த மாணவர்கள் வந்து சேர்க்கை வந்து துரிதமாக பண்ணியோம்னா இந்த ஜனவரி மாதம் வகுப்பு ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே இருக்கிற பழைய மாணவர்கள் எல்லாம் வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. புதிய மாணவர்கள் யாராவது ஒருத்தர் சேர்க்க சொல்லியிருக்கிறேன், அவங்களையும் சேர்த்துங்க. நிறையா பேர் வந்து இப்போ புதுசாக வந்தவங்க அவங்க மாணவர்கள் சேர்க்கை பண்ணுறாங்க. பழைய மாணவர்கள் இன்னும் அவங்கள தட்டி எழுப்பணும் போலக்குது, எப்படின்னு தெரியல எனக்கு. புதுசாக வந்தவங்க சொன்னோன்னா அவங்க வந்து ஆர்வமாக செய்கிறாங்க. நீ உங்கள் அந்த ஆர்வம் பழைய மாணவர்கள் தான் புதிய மாணவர்களை வரவேற்று அவங்கள உற்சாகப்படுத்தணும். அதனால் நீங்கள் முதல் பழைய மாணவரை சேர்ந்துருங்க, ஒரு புதிய மாணவரை சேர்த்துங்க. நம்ம மையத்துக்கு இன்னும் மென்மேலும் ஒரு இருக்கணும். ஏன்னா நம்ம ஆதீனத்தில் திருப்பத்தூர் மையனாவே ஒரு சிறப்பு. இப்போ கூட நாற்பத்தி மூணு பேர் சமயம், முப்பத்தி மூணு பேர் தீட்சை, விஷேடம் பத்து, முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. நம்ம அங்கே ஏதோ கொஞ்சம் வச்சிருக்கனால சரி போனால் போது வாங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நாற்பத்தி மூணு பேருக்கும் தீட்சை கொடுத்தாங்க. நல்லா சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி அமைஞ்சது. அது மாதிரி நம்ம மையம் மென்மேலும் வளரணும். நம்ம பகுதி மக்கள் இன்னும் அறியாமையிலேருந்து வெளியே வரணும். அதுக்கு நமக்கு வந்து இந்த சைவ சித்தாந்த வகுப்பு சைவ திருமுறை வகுப்பு தான் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும்.
ஒவ்வொரு தொகுப்புலையும் ஒவ்வொரு செய்திகள் வரும். போதும் இந்த தொகுப்பு படி முடிச்சிட்டோம் அவ்வளோதான் சைவ சித்தாந்தம் முடிச்சேன்னா அப்படின்னா வாழ்நாள் பூரா எத்தனை தொகுப்பு படித்தாலும் ஒவ்வொரு செய்தியிலும் ஒவ்வொரு தொகுப்புலையும் ஒவ்வொரு அறிவு தெளிவு பெறும். அதனால் தொடர்ந்து இந்த வகுப்பில் நீங்கள் பழைய மாணவரை சேர்த்துங்க, ஒரு புதிய மாணவர் சேர்த்துங்க. அந்த புதிய மாணவர் சேர்த்துட்டு அந்த ஆன்மா தெளிவு பெறத்துக்கு நீங்கள் ப பண்ணுறீங்க, அது ஒரு சிவபுண்ணியம். அது உங்களை உங்கள் கணக்கில் ஏறும். அதனால் எல்லாருமே முயற்சி பண்ணி நீங்கள் ஒரு பழைய மாணவரை சேருங்க, ஒரு புதிய மாணவர்களை சேர்த்துங்க. சரிங்களா? இது வந்து இந்த டிசம்பருக்குள்ளேயே முடிச்சிடணும். அடுத்த நிறைவு விழாக்குள்ளே அட்மிஷன்லாம் முடிச்சிட்டோம்னா நம்ம ஜனவரி மாதம் வகுப்பு ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு துரிதமாக இது பண்ணுங்கள். இந்த நிறைவு கட்டணம் கொடுக்காதவர்கள் எல்லாருமே கொடுத்தீங்கன்னா விழா இன்னும் சிறப்பாக நடைபெறத்துக்கு நமக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். உங்களுக்கும் நான் சிறப்பு செய்யணும், ஐயாவுக்கும் செய்யணும். அதனால் பொருளாதார நிலை இப்போ நம்ம இந்த குடமுழுக்கெல்லாம் பண்ணோம், அதனால் நிறைய தொகை செலவாயிடுச்சு. இருப்பினும் அதெல்லாம் நீங்கள் கொடுத்த பணம் தான் கிடையாது, உங்களுடைய பங்கு தான். இதெல்லாம் இந்த சிவபுண்ணியத்தில் நீங்களும் கலந்துங்க. இதில் யார் கொடுக்காதவங்க, இன்னும் வராத நீங்கள் சேர்த்து விட்ட மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வர சொல்லுங்கள். இது வரைக்கும் புத்தகம் வாங்காத மாணவர்கள் கொஞ்சம் பேர் வந்து வராமே இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வர சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அந்த புத்தகத்தை கொடுத்துர்லாம். இன்னும் நமக்கு வர வேண்டிய புத்தகம் திரு உந்தியார், திரு களிற்றுப்படியார், அப்புறம் சித்தாந்தம் அட்டகம் என்ற உமாபதி சுவாமி எழுதிய ஆறு நூல்களும் வரணும். அது இந்த நிறைவு விழாக்குள்ளே அந்த புத்தகம்லாம் வந்துடும். அது எல்லாருமே கொடுத்துடலாம். இது வரைக்கும் வாங்காத மாணவர்கள் ஏதாவது புத்தகம் இருந்தால் அது சொல்லுங்கள், இன்றைக்கி கொடுத்துர்லாம். இனி அடுத்த நிறைவு விழா அப்போ வந்து அந்த மீதி புத்தகத்தை அதுக்குள்ளே வந்துடும், கொடுத்துர்லாம். இன்றைக்கி யாராவது புதிய மாணவர்கள் நிறையா பேர் வந்திருக்கிறாங்க, பழைய மாணவர்கள் இருக்கிறீங்க. யார் யார் சேர விரு அந்த ஃபில்லப் அப்ளிகேஷன் கீழே இருக்குது, உணவு எடுத்துகிட்டு அந்த அப்ளிகேஷன்லாம் எல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டா நம்ம அடுத்த மாதம் வந்து நிறைவு பண்ணி ஜனவரி மாதமே வகுப்பு ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? அப்புறம் அடுத்த வாரம் வந்து திருவாசகம் முற்றோதல் இருந்தால் இருக்கும். அது எப்படின்னு பார்த்து நாங்கள் வாட்ஸ்அப்பில் நம்ம போடுறோம். நிறையா மாணவர்கள் ஃபோனே எடுக்க மாட்டேன்றீங்க, கூப்பிட்றாங்க பாவம் அவங்க காலையிலேருந்து சாயந்தரம் ஃபோனை எடுத்து திருப்பி கூட பேச மாட்டேன்றீங்க.